திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வர்த்தமானீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. முருகநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணத்திலே முருகநாயனாருடைய வரலாற்றினை எண்ணுவோம். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருத்தொண்டர் தொகை வாக்கு. அதன் வழியே முருகநாயனார் எவ்வாறு இறைவன் திருவடியை அடைந்தார் என்பதை எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். முருகநாயனார் பிறந்த ஊர் மேகங்கள் சூழ்ந்து வாசனை உடைய சோலைகள் நெருங்கியதும் எங்கும் விளக்கொளி மின்னும் வீடுகள் நிறைந்த பொன்னி திருநாடு, அந்த காவிரி சூழ்ந்த சோழ நாட்டிலே பொய்கை சூழ்ந்த திருப்புகழ். பொய்கைனா அந்த திருப்புகழூரில் இருக்கக்கூடிய திருக்கோவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா குளம், பொய்கை சுற்றி அது ஒரு தீவு கோயில் போல இருக்கும் முன்னாளிலே. இப்போது அது தீபகற்பமாக மாறிவிட்டது. சுற்றியும் தண்ணீர் இருக்கும், ஒரு பகுதி மட்டும் ரோடு போட்டிருக்காங்க, பாதை போட்டிருக்காங்க. ஆனால் முன்னாளிலே சுற்றியும் நீர் இருந்து நடுப்புற கோவில் இருக்கும். அப்படிப்பட்ட திருப்புகழூர். அந்த திருப்புகழூரில் அந்தன மரபிலே முருகனார் என்ற திருநாமத்துடன் ஐயா பெரியவர் வாழ்ந்து வந்தார். இந்த திருப்புகழூருடைய பெருமையை வார்த்தையால் எவராலும் சொல்லி முடிக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நம்முடைய உழவார படையாளி திருநாவுக்கரச பெருமான் முக்தி தலம் இத்தலம். இங்கே தான் சுவாமி முக்தி அடைகிறார். அப்படிப்பட்ட ஏன்னா புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. இந்த பிறவிங்கிற ஒரு பயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. பப்பா பிறப்பு வேண்டாம், பிறவிக்கு அஞ்சின உயிர்களுக்கெல்லாம் இறைவன் இங்கு புகலிடம் தந்த ஊர், அதான் புகழூர். திருங்கிறது பாடல் பெற்ற தலங்கள் எல்லாவற்றிற்கும் திருன்ற முன் வரும். நீங்க திருன்னு வந்துட்டாலே இங்கு பாடல் பெற்ற தலம் இது அப்படின்னு நம்ம எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். திருநா சிவம் என்ற மங்களம் இதெல்லாம் பொருளாக இருக்கின்றது. அதனால இந்த திருப்புகழூர்ங்கிறது மயிலாடுதுறையிலிருந்து சன்னாநல்லூர் வழியாக திருப்புகழூர் அடையலாம், திருப்புகழூரை அடையலாம். இந்த பக்கம் திருவாரூர்லேருந்து திருப்புகழூர் அடையலாம், நாகப்பட்டினத்திலிருந்து திருப்புகழூர் எல்லாம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய. நம்ம சென்னையிலேருந்து போகிறவங்களாம் மயிலாடுதுறை, சன்னாநல்லூர், திருப்புகழூர் போனீங்கன்னா அந்த பாதையிலேயே இடது பக்கம் அப்பர் பெருமான் திருவடி திருத்தலம்னு போட்டிருப்பாங்க. அப்படியே வளைவாக அப்படி உள்ள கொஞ்சம் தூரம் அப்படி போனோம்னா அருமையான கோவில். இல்லை பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோவிலில் மூலவர் அக்னீஸ்வரர்னு இப்போ பேர், பழைய பேர் கோணேஸ்வரர். அதாவது கோண அப்படியே வளைந்து இருப்பார். சுவாமி திருமேனி சாய்ந்த நிலையில இருப்பார். அதுதான் கோணேஸ்வரம், கோணேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு இருப்பார். அந்த கோவில்லேயே இந்த வர்த்தமானீஸ்வரருங்கிறது நல்லா உயர்ந்த பெரிய சிவலிங்க திருமேனி. அந்த திருமேனியை பார்த்தீங்கன்னா அப்படியே வலமாக வரும் பொழுது அந்த சுவாமியுடைய அந்த கோமுகம் பகுதிகளில் நல்லா உயரமாக தனி சிவாலயமாக இருக்கும். அதான் இளங்கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி இந்த பெரிய பெரிய சிவன் கோவில்கள் எல்லாம் நிறைய சிவலிங்க திருமேனிகள் வந்ததுன்னா, அங்கங்கே இருக்கக்கூடிய கோவில்கள் சிதலமடையும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மூலமூர்த்தியை எவ்வாறு காப்பாற்றணும், அந்த திருமேனியை அப்படியே போட்டக்கூடாது, நல்ல இதயம் உடையவர்கள் பெரிய கோவிலில் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது போல ஒரு பகுதி. இன்னொன்று, மூலவர் வந்து சற்று தேய்ந்து அப்படியே ஒரு மாதிரியா ஆகும்போது என்ன நினைச்சிடுறாங்க, அதை எடுத்து கொண்டு வந்து வெளியில ஒரு இளங்கோவில் அமைத்துட்டு உள்ள மூலவரை புதுசாக வச்சிடுறாங்க. இது பல இடங்களில் போய் மனம் வந்து ரொம்ப வருத்தம். ஏன்னா அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா அவருக்கு ஏது ஊனம், அது எப்படி இருக்காரோ அந்த திருமேனியை அந்த பழைய மூர்த்தம் எப்படி யார் பிரதிஷ்டை பண்ணாங்களோ நமக்கு தெரியாது. அதனால மூல மூர்த்தம் லிங்க திருமேனியை மட்டும் எப்பயுமே மாற்றி அமைக்கவே கூடாது. அதே திருமேனியை அது எந்த முறையில் பண்ணணுமோ அதை ஆவாகனம்லாம் பண்ணி எடுத்துட்டு அதை சிறு சிறு சில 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 வேலைகள் சிற்பி வேலைகள்லாம் செய்து, ஏன்னா மானுட லிங்கத்தில் அது பண்ணலாம், ஆனால் தாவர லிங்கத்திலே பண்ணக்கூடாது, விடங்கரில் பண்ணக்கூடாது. மானுட பிரதிஷ்ட லிங்கத்தில் மட்டுமே நம்ம சிறு சிறு மாற்றங்களை எல்லாம் நம்ம அந்த பாலஸ்தாபனம் என்று செய்து அதெல்லாம் பண்ணி அதே மூலவரத்தான் திரும்ப மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டை பண்ணணும். இதுதாங்க முறை. அது மாதிரி இருக்கக்கூடிய நிலையில தான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பஞ்சபூதத்துக்கும் பஞ்சபூத லிங்கம் வைப்பாங்க, உபலிங்கமாக ஒரு மூலவருக்கு பின்பகுதியில் வைப்பார்கள். திருவத்தூரில் போனீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கும் 27 லிங்கம் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் இது ஏன் இந்த மாதிரி இளங்கோவில்கள் அமையுதுன்னா இது பல காரணங்களில் இவைகளெல்லாம் ஒன்று ஒன்று. முருகநாயனாருக்கு இந்த வர்த்தமானீஸ்வரர் தான் ஆத்மார்த்த மூர்த்தி. இந்த ஆத்மார்த்த மூர்த்திங்கிறது என்னன்னா, ஒரு புறபூசையோ அகபூசையோ பண்ணுவதற்கு நாம் ஒரு சிவலிங்க திருமேனியை, இப்போ அடியவனுக்கு தாயுமானார் திருச்சிராப்பள்ளி தாயுமானாரை நினைத்து தான் புறபூசையோ அகபூசையோ செய்யணும். குருநாதர் வந்து விசேடம் கொடுக்கும்போது இந்த ஆத்மார்த்த மூர்த்தியை கேட்பார். அப்போ அந்த ஆத்மார்த்த மூர்த்தியை சொல்லி அவருக்கு முதல்ல பூசை மனசில் பூசை பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம புறபூசையை ஆரம்பிக்கணும், அகபூசையை ஆரம்பிக்கணும். அதுபோல் வர்த்தமானீஸ்வரர் தான் இவருக்கு வந்து ஆத்மார்த்த மூர்த்தி முருகநாயனாருக்கு. அந்த வர்த்தமான் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், பிரபா யாக்கை பெரியோன், அவனுக்கு பிறப்பே இல்லாதவன். அதனால கருவில் புகான், பிறப்பில் இறப்பிலி. அவனுக்கு வந்து தோற்றமே ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. இதெல்லாம் யாருக்கு அப்படின்னா சிவபெருமான். ஏன் லிங்க திருமேனி வட்டமா இருக்குன்னா அதுக்கு தொடக்கமும் முடிவுமே யாராலையும் ஏதாவது ஒரு வட்டத்துக்கு கண்டுபிடிக்க முடியுமா, எது தொடங்குது, எங்கே தொடங்குறது, எங்கே முடியுதுன்னு. அதனால தான் திருமேனி பார்த்தீங்கன்னா எல்லாமே வளை வளைவா வளை வளைவா பெருமா. அதெல்லாம் நிறைய ரகசியம் இருக்கு. அதனால இந்த அண்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா லிங்க ரூபந்தான். விரல்ல இருந்து தலையிலிருந்து எங்கும் பாருங்க, அணுவுள்ளும் பாருங்க, அங்கேயும் சிவலிங்கம் தான். அதனால சிவப்பொருளை அப்படி லிங்க திருமேனியா வைத்து வழிபட்டாங்க. லிங்கம்னால எல்லாத்தையும் தோற்றமும் ஒடுக்கமும் எங்கு நிகழுதோ அதான் லிங்கம்.
பெருமானிடத்திலே எல்லா உயிர்களுக்கும் தோற்றத்தை கொடுத்து பின்பு தனக்கு தன்னுள்ளே ஐக்கியம் செய்யக்கூடிய அற்புதமான பெருமானே திருமேனி தாங்கி நிற்கிறார். அப்ப அந்த திருமேனிக்கு தான் இவர் என்ன பண்ணுவார்னா பூத்தொண்டு செய்வார். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர் கொண்டு அங்கே ஆர்வத்தே உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே அப்படி பாடியிருக்கார் அல்லவா. அதுபோல காலையில எழுந்துருவார். பெரும்புலருக்கு முந்தைய வைகரையிலே எழுந்து நல்லா நீராடி, அதான் புனித நீரில் ஆடுவாராம். அது என்ன புனித நீர்? இப்போ எல்லா நீருமே அது எப்படி புனிதப்படுத்துறதுன்னு சொன்னால், நீங்கள் வந்து குளத்தில் இறங்கி குளித்தாலும் சரி, இல்லை ஒரு பக்கெட் தண்ணீரில் குளித்தாலும் சரி, அதில் அந்த சீங்கிற வார்த்தையை எழுதிட்டீங்கன்னு சொன்னால், சீனா பாருங்க லிங்கம், ஆவுடையார், கங்கைவார் சடை, இதை போட்டுட்டீங்கன்னு சீங்கிற எழுத்தை சிவத்தை நினைச்சு அந்த நீரில் எழுதிட்டீங்கன்னு சொன்னால் அது சிவநீர் ஆயிடும், அது புனித நீராக மாறிவிடும். சுவாமி அபிஷேகம் பண்ணும்போது கூட அந்த பாத்திரத்தில் இருக்க நீர் வைத்து நிரம்ப இருக்கணும். எப்பயுமே சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது நிறை குடத்துல தான் வைத்து அந்த சீங்கிற எழுத்து எழுதி அதில் மலர்கள் எல்லாம் விட்டு அந்த மலர்களினுடைய தண்ணீரை தான் முதல்ல சிரசில் வந்து மலரும் நீருமாவே தான் வைக்கணுங்க. திருவடியில் ஒரு மலர் வைத்துட்டு திருமுடியில மலர் வைக்கணும். பச்சை இலைகளை கூட நல்லா நீரில் எப்பயுமே நேராக தண்ணி எடுத்து போய் ஐயா மேலே ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மலர் இந்த சண்டேஸ்வரர் வரலாறுல நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த இடத்துல பூ வைக்கிறது தான் அந்த இடத்துல பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டைங்கிறது மலர் வைத்தல். ஆக முதல்ல தீபம் வச்ச உடனே சுவாமி என்ன பண்ணிட்ட உடனே நீராட்டும் பொழுது முதலிலே மலர்களோ அது இலைகளோ வைத்து திருவடியிலையும் சிரசுலையும் நீரும் பூவுமாவே தான் வைக்கணும். ஒரு 3 முறை நீர் விடணும், கையாலேயே விட்டுட்டு அப்புறம்தான் நம்ம நீர் விடணும். இதெல்லாம் ஒரு அருமையான வழிபாடு முறைகள்ங்க. இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலையில ஐயா வந்து அந்த காலந்தோறும் தவற மாட்டாருங்க. காலையில நல்லா மலர் பறிப்பாராம். அதுவும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாலாம் மலர் இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா 4 விதமான மலர்கள் பறிப்பார். ஒன்று மரத்திலே இருக்கக்கூடிய மலர், அதான் கோட்டுப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மலர்கள் எல்லாம் பறிப்பார். நிலமலர், இந்த கோட்டு மரங்கள் இருக்கக்கூடிய கொன்றை, மந்தாரம், செண்பகம், வில்வம் இதெல்லாம் பறிப்பாராம். நிலமலர் நந்திவர்தன், நந்தியாவட்டை, அருமையான மலருங்க, வெள்ளையா இருக்கும் பாருங்க. அந்த நந்திவர்தன் வீடுகள்லாம் வைக்கலாம். அது வந்து செடியில வரக்கூடியது. வெள்ளருக்கு, அலரி, தும்பை, மல்லிகை. இந்த தும்பையெல்லாம் ரொம்ப விசேஷங்க. வீட்டில் வைத்து ஒரே ஒரு தும்பை மலர் எடுத்துட்டு போய் சுவாமி வச்சு பாருங்களேன், அவ்வளோ விசேஷம். பெருமானுடைய இதெல்லாம் வந்துங்க அவ்வளோ அற்புதமான மலர்கள். அந்த நிலமலர் எல்லாம் எடுத்துக்கொள்வார். தயவு செய்து அன்று பூத்த மலர்கள் மட்டும்தான் நம்ம எடுக்கணுங்க. இந்த கோயம்பேடில் போய் நம்ம போய் பூ வாங்கிட்டு வந்து சாமிக்கு போடுறதெல்லாம், ஏன்னா ஞானசம்பந்த பெருமான்னு சொல்லியிருக்கார், பறித்த மலர் கொண்டு ஏத்த சிறப்பிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பறித்த மலர் ஒன்னே ஒன்று கிடைச்சிதுங்க. எங்கள் வீட்டில் ஒன்று தாங்க நீங்கள் பூத்தது.
இலைகளெல்லாம் எடுத்து நல்லா பூஜை பண்ணலாம், தப்பே கிடையாது. அதனால தயவு செய்து வெளியில் போய் டன் டன்னாக இதுக்கு வந்து ஐயாவுக்கு போடுறதெல்லாம் பயனே தராது. அதில் வந்து பிரயோஜனமே இல்லை. காலத்தினுடைய கொடுமை நம்ம பண்ணுறோம். ஆனால் நம்ம அகபூசை செய்யும்போது, நம்ம வீட்டில் சிவ பூஜை செய்யும் போதாவது இதை கடைபிடிக்கணும். அதனால் அந்த குளிர் சாதனில் வச்சு பூ போடுறது, 2 நாள் கழிச்சிட்டு அதை எடுத்து பண்ணுறது, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. பூ கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார், காக்கைக்கே இறை தேடி அலமந்து காக்கைக்கு இரையாகி கழிவரே. காக்காக்கு சோறு எள்ளுச்சோறு வைக்கிற மாதிரி நம்மளை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிறவி தொடரும். அதனால பூ கொண்டு பெருமானுக்கு அர்ச்சித்தால் இந்த பெரும் பிறவி நீங்கி போயிடும். அதுபோல் என்ன பண்ணுவாராம், இவர் போய் பூ பறிக்கும் போது இந்த பூ வந்து எப்படி இருக்கணுமா தெரியுமா? இப்போ சேக்கிழாருக்கு அப்படியே காலில் வந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா பூ வந்து சிரிக்குமா. பார்த்தீங்கன்னா பூ மலர்ந்த பூவாக பறிங்கன்னு ஐயா சொல்லியிருக்கலாம் இல்லையா? அல்ல, சிரித்த முகத்தோட நான் சாமிகிட்ட போக போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பூ வந்து சிரிக்குமா. அப்படியே விரித்து சிரிக்கக்கூடிய பூக்களாக எடுப்பாராம். அப்போ என்ன அர்த்தம், மொட்டுக்களை எடுக்க மாட்டார், நல்லா அப்படியே மலர்ந்து சிரித்த நிலையில் இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் எடுப்பார். அவ்வாறு எடுக்கக்கூடிய பாட்டில் பார்த்தீங்கன்னா தோட்டு மலர், அந்த கொடியில பூக்கக்கூடிய மலர். முதல்ல என்ன பண்ணுவோம், கோட்டு மலர், மரம், நிலம், செடி. அடுத்து தோட்டு மலர், அது கொடியில போகக்கூடிய முல்லை, ஜாதி, இதெல்லாம் எடுத்து வருவார். நீர் மலர், அடுத்து நாலாவது தாமரை, நீலம், செங்கழு நீர், இவை மாதிரி கூட கூடையா நிறைச்சிருவாராங்க. அப்படியே நிறைச்சிட்டு அப்படியே கோயிலுக்கு வருவார். ஆனால் எப்படிப்பட்ட கோயில் தெரியுமா அந்த திருப்புகலூர்? இந்த ஒன்று மட்டும் சேக்கிழார் வர்ணனையா, சேக்கிழார் பெருமானுடைய வழியில படிக்கணுங்க பெரிய புராணத்தை. இது பெரிய அந்த திருப்புகலூர் கோயிலுக்குள்ள நுழைவாராம். திருப்புகலூர் கோவிலில் எப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாமரைகள் எல்லாம் வண்டுகளுடைய ஓசை கேட்டு அப்படியே விரிந்து அந்த உள்ளிருக்கக்கூடிய தேன், அதாவது கள் நீர் வெளிப்படுமா, கள் நீர் வெளிப்படுமா. திருப்புகலூருடைய அடியார்கள் அங்கே எவ்வாறு திருமுறைகள் பாடிக்கிட்டே இருப்பாங்களாம், பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டே இருப்பார்களாம். பக்தர்கள் தாமரை போன்ற அந்த முகமுடைய பக்தர்களுடைய கண்ணிலிருந்து நீர் வருமா, அது கண்ணீர், இது கண்ணீர். இப்படி எழுதுறாருங்க. எப்படியே உருகுது இல்லையா பக்தி. இப்படிப்பட்ட ஒரு பாடல், எப்படிப்பட்ட சுவாமியுடைய அன்பு, இந்த பிரபஞ்சத்தையே மறந்த நிலையில அந்த உயிர்களெல்லாம் பக்தியில் திளைத்திருக்கிறவன். அது மாதிரி ஐயா என்ன பண்ணுவாருன்னா, முக்கியமா இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை விடாம சொல்லிக்கிட்டே இருப்பார் மனசுக்குள்ள. பூ கட்டும்போது அப்படியே எடுத்துட்டு வந்துட்டு நல்லா பூக்களை எல்லாத்தையும் நல்லா அருமையாக கட்டுவாருங்க. இண்டை, ஐயா இண்டைனா அப்படி வளையமா சுவாமி சிரசுல வைப்பார்.
மாலை, அந்த தொடைன்னுவாங்க, அப்படியே அழகாக மாலையெல்லாம் கட்டி, அதான் திருப்பள்ளித்தாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அதில் வேறு, இலை, மலர் இவையெல்லாம் சேர்ந்து திருப்பள்ளித்தாமம். இதுதான் உண்மையாக வந்து சுவாமி வந்து இந்த ஒரே வழிதாங்க. பெருமானுக்கு என்ன பண்ணுவார், ஒவ்வொரு காலங்கள்லையும் அபிஷேகம் பண்ணுவார், ஒவ்வொரு காலங்கள்லையும் அப்பனுக்கு பல விதமான மலர் தூண்டுகளை செய்வார். இப்படியே பண்ணி பண்ணி இதில் ஒரு பெரிய அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திரு ஞானசம்பந்த பெருமான் வராரு திருப்புகலூருக்கு, அப்பர் பெருமான் வராங்க, சிறு தொண்டர் வராங்க, திரு நீலநக்கர் வராங்க, திரு நீலகண்டத்து பாணனார் வராங்க, யாழ்ப்பாணர் வரார் இல்லையா, திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர், அவங்கெல்லாம் வராங்க. எல்லாரும் தன்னுடைய வீட்டிலே தங்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய பேரு பெற்றிருக்கார் இந்த முருகநாயனார். சிறப்பான பூசை ஒரு பக்கம், அடியாரை வந்து இத்தனை பெரு அடியார்களை தாங்குதலும் அன்னம்பாலித்தலுமா அப்படி அப்படி இருக்காருங்க. இப்போ யார் இருக்கும்போது இந்த பெரியவர்கள் ஞானசம்பந்த எப்பயுமே நல்வழியில் நடக்கிறவங்களுக்கு சுவாமி திருவருளாலே இந்த பெரியவர்களுடைய கூட்டு கட்டு கிடைச்சி போயிடும். என்னால் நமக்கெல்லாம் குருநாதர் கிடைக்கிறது பெருமான் மீது உண்ட அன்பின் காரணமாக தான் நமக்கு கிடைக்குதுங்க. அதனால அன்பை முதல்ல இறைவனிடத்தில் வைத்தோம்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் ஞானசம்பந்த பெருமானுடைய நட்பு ஐயாவுக்கு கிடைச்சது. காளி பிள்ளையார் திருஞான சம்பந்த பெருமானுடைய நட்பு கிடைக்கிறது சாதாரண விஷயமா? ஐயாவுக்கு இந்த பூத்தொண்டு செய்ததினாலே இப்படி ஒரு பெருமை பெற்ற ஒரு ஞானசம்பந்த பெருமானுடைய நட்பு கிடைத்தது. அதன் வழியிலாக சுவாமி கருணையாலே திரு ஞானசம்பந்த பெருமானுடைய திருமணம் நடக்கின்றது. அந்த திருமணத்திலே தான் நம்முடைய முருகநாயனார் செல்கிறாங்க. அங்கே செல்லும் பொழுது அங்கே ஈனமான பிறவி தீர புகுவீர் அப்படின்னு சொல்றாரு ஞானசம்பந்த பெருமான். அந்த திருக்கல்யாணத்துக்கு வந்தவங்க அத்தனை பேரையும் வாங்கப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்பதான் நம்முடைய ஐயா முருகநாயனார் அந்த மிகப்பெரிய ஜோதி ஒன்று உருவாகுதுங்க வானில, விண்ணும் மண்ணுமா. அதுலதான் சுவாமி எல்லாரையும் அனுப்பிட்டு ஞானசம்பந்தர் கடைசியா போறார். அதுல போன அடியார்கள்ல ஒருவர் தான் முருகநாயனார். அரவம் அணிந்த சிவபெருமான் திருவடியை மலர்களால் அர்ச்சித்தே திருவடி அடைந்த திறத்தினை நாம் துதிக்க வேண்டும் அல்லவா? அவ்வாறு துதித்து ருத்ர மந்திரத்தால் துதித்த அன்பராகிய பசுபதியார் அந்த சிவனை பணிந்த பெருமையை இனி சொல்லுவோம் என்று சொல்லி திருப்புகழூருக்கு பல பெருமைங்க. ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து செங்கல் கட்டிகளை எல்லாம் அடுக்கி படுக்கிறாரு. பங்குனி உத்திரத்திற்கு அடியாருக்கு அமுது செய்வதற்காக பொருள் வேண்டி வராருங்க சுவாமி கிட்ட. அப்பதான் அந்த செங்கல் கட்டிகள் எல்லாம் தங்க கட்டிகளாக மாறிடுது. அதான் தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சாரியினும் தொண்டர் தருகிறார் பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுவின் புலைவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லை என்ற பதிகம் படித்த இடங்க திருப்புகழூர். இந்த பிறப்பில சோறும் ஆடை, கூரைனா ஆடை, இது கிடைக்க கட்டாயமும் உங்களுக்கு கிடைக்கும்பா.
அதை விட வேற என்ன இருக்கு? பெருமானுடைய கருணை எல்லாத்துக்கும் மேல அம்மையே சிவலோகம். அம்மைனா மும்மை, அது நமக்கு அடுத்தது என்ன? இம்மைக்கு அடுத்தது அம்மை, அதுக்கு அடுத்தது சிவலோகமே ஆள்வதற்கு எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அண்ணா அருமையான பதியம் பெற்ற இடம்தான் நம்முடைய முருகநாயனார். தொடர்ந்து மலர் தொண்டு செய்து முருகநாயனார் சுவாமியை நம்முடைய ஞானசம்பந்த பெருமான், அப்பர் பெருமான் பதிகத்தில் வைத்தே புகழ்ந்து பாடியிருக்காங்க. அப்படிப்பட்ட பெருமகனார் முருகநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த புறபூசைக்குன்னு சிவாகமங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மலர்கள் சுவாமிக்குன்னா புன்னை, வெள்ளெருக்கு, சண்பகம், நந்திவர்தனம், பாதிரி, குவளை, அலரி, செந்தாமரை இவைகள் சிவபூஜைக்கு மிக உயர்ந்த மலர்கள். எல்லாமே ஏற்ற ஊமத்தம் கூட, மத்தமும் அதிகம் சூடி ஊமத்தம் பூக்குள்ள சுவாமி வச்சுக்குவார். அவர் எல்லாமே வச்சுக்குவார். அவர் வேண்டான்னு சொல்றதே இல்லை. நம்மளையே அவர் நம்ம கூட சேர்த்துக்கிறாருன்னு போது அவர் எல்லாத்தையும் சேர்த்துக்குவார். நம்ம எவ்வளோ நிலையில கீழ்நிலையில இருந்தா கூட அப்படியே அதுதாங்க. அப்படி நினைச்சாலே மனம் உருகி அடியார்கள் எல்லாம் இப்படி உருகுறாங்கன்னா என்ன காரணம்னா, ஒரு சின்ன ஒரு உயிருக்கு கூட அவர் அது ஒரு ரொம்ப முக்கியத்துவம் எடுத்துக்கிட்டு அதற்காக இறங்கி வந்து அதை தன்னை ஆட்கொள்றார் பாருங்க அந்த உயிரை. அது கருணைக்கு நிகர் அவருக்கு அவர் தாங்க. ஆக அகபூஜை செய்யக்கூடியவர்கள் கடைபிடிக்க வேண்டிய நெறிகள். புறபூஜைக்கு சொல்ற மலர்கள். அகபூஜைக்கு என்னன்னா கொல்லாமை, ஐம்பொறி அடக்கம், அந்த ஐம்புலன் அடக்கம், பொறை, அருள், அறிவு, வாய்மை, தவம், அன்பு, இந்த 8 செயல்களையும் கொண்டவர்களுக்கு தான் அந்த தியானம் சித்திக்கும். இல்லைன்னா அங்கொன்று இங்கொன்றாக இந்த உள்ளம் மாறுபாடோட இருக்கும். இதை இந்த 8 இதையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நெறி சான்றோர்களே அவர்களுக்கு தான் இந்த தியானம் சமாதி நிலையில போய் கைகூடும். இதெல்லாம் அற்புதமாக சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதில் புறபூஜை செய்வதே அகத்திலே இருக்கக்கூடிய இறைவனை உணர்வதற்காகத்தான் புறபூஜையே. எப்ப புறபூஜை நம்ம விட்டுட்டு போகணும் அப்படின்ட்டு நமக்கே தெரியக்கூடாது. செத்தார் கைப்பொருள் போவது போல அகபூசை வந்துடும். பார்க்குற இடமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தத்திலே திளைத்திருக்கும் பொழுது தனக்குன்னு ஒரு வேடம் இல்லை, தனக்குன்னு ஒரு செயல் இல்லை, தனக்குன்னு ஒரு எண்ணம் இல்லை, எல்லாமே சிவ செயலாவே சிவஞானமாகவும் சிவ அற்புதமாகவே நடந்து போயிடும் எல்லாமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம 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 சிவாய நம.